ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்துருக்குங்க. சூப்பராக இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா குபேரப்பட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அது ரேட்டு பார்த்திங்கன்னா 1300லேருந்து 2800 முடிய இருக்குது. எனக்கு விலை அதிகமாக வேணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கணும், கொஞ்சம்னா ஃபஸ்ட்டு 500, இப்போ வந்து 1000 அபவ் இருக்கணும்னு சொல்கிறவங்க வந்து பார்க்கக்கூடிய சரி தான் இது. நல்லா அழகாக இருக்குங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு லக்ஸுரி சில்க் சாரீ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. குபேர சாரீ ஆல்ரெடி நம்ம நிறையா போட்டிருக்கோம் வீடியோவில். இதே செக்ஷனில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சாரீஸ் இருக்குது. சரி, இதில் பாரு லக்ஸுரி சாரீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி பாரு, அதை எடுத்து நம்ம காட்டுவோம் சொன்னேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல எப்பயும் நம்ம பார்க்குறத காட்டணும்னு சொல்லிட்டு சரி ஒன்று நான் பார்த்துட்டு இருந்தாங்க. என் பெரிய பொண்ணு நானும் தான் போயிருந்தோம். சரி ஒன்று நான் பார்த்துட்டு இருந்தேன். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தாங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். எப்பயும் நம்ம சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்ருப்பீங்க, உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். சரியா? இப்போ பாப்பா லக்ஸரி சில்க்ஸ் பார்க்கலாம் சொல்லியிருக்கேன் நான். அது நல்லா இருந்துச்சு. அந்த அதை லக்ஸரி சில்க்கு போட்டுருக்கேன் நான் சொன்னேன். நல்லா பாம்பு சட்டை மாதிரி இருக்குங்க. இது ஒரு ரேட்டு பாருங்களேன், 1495. இதில் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. நல்லா ஒரு க்ரீன்னாலும் க்ரீன், அவ்வளோ ஒரு க்ளீன் க்ரீனு. நைட்டு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகலாம். நம்ம மாதிரி ஆளுங்க, நம்ம மாதிரி ஆளை கட்டிட்டு போகிறதுக்கு இது ஒர்த்து சொல்லலாம். அந்த மாதிரி சாரி இது. ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை, ஃப்ளோட்டிங் விட்டு பின் குத்திட்டு போகலாம். அண்டு வித் ப்ளவுஸும் இதிலே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டோன் வச்சது போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீக்கு சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பின் வச்சு சிம்பிள் நைட் டைம் தானே போய் கட்டிட்டு போயிட்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் கலர்ஸ் இருக்குது சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு கலர் இருக்குது. 1495 ரூபாய் கிடைக்குதுங்க. எப்பயும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கணுங்க போய், ஏன்னா போட்டுக்கிறதுலும் குறவாக இருக்கும்னே இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பாரு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா இதுலேயும். ஏன்னா விலை அதிகமாக இருக்கிறது, அதனால் அதிலே வச்சுருவாங்க. இது பார்த்திங்கன்னா லக்ஸரி சில்க்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா 1950. இது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க சாரி. நல்லபடிக்கு நாங்கள் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. நான் சரி ஆல்ரெடி குபேரம் பட்டெல்லாம் போட்டிருக்கோம்லன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் என் பொண்ணு இருக்கு, நீ உள்ளே போடா, நான் சூட் பண்ணிச்சுன்னு உள்ளே போனோன்னு எடுத்தாங்க. ஏன் அழகாக இருப்பேன் இந்த டிசைன் நல்லா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலராக இருக்கு பாருங்க. ஆன் கேமராவில் ரொம்ப அழகாக தெரியும் இந்த மாதிரி கலர்ஸ்லாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கல்யாணி காட்டன். இப்போ ட்ரெண்டிங்கில் அந்த செக்குடு மாடல்லே வச்சுருக்காங்க. இது வந்து 536 செக்குடு மாடல்.
இதில் ஆல்ரெடி நான் பட்டெல்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, செக்குடில் 200 300 ரேஞ்சில் உங்களுக்கு பட்டு சாரியே வந்துடும் உங்களுக்கு. ஆனால் கல்யாணி காட்டன் அந்த பட்டு சாரியை காட்டில் இது விலை அதிகம். 536 போட்டிருக்காங்க. இது அந்த பட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும் இதை காட்டிலும். இதுலேயே செக்குடில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா காட்டன் உங்களுக்கு 280லேருந்து 1000 முடிய இருக்குங்க. எனக்கு கூட ஆசை வந்துச்சு, அடுத்தெல்லாம் போனால் நெக்ஸ்ட்டு நானும் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கேரளா பண்டிகை வந்துச்சுனாங்க நம்மளும் கட்டணும் ஒரு ஆசை வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டுலாம் என் சின்ன பொண்ணு காலேஜ் போகிறப்ப இந்த சாரி இங்கே நாங்கள் தேனியில் எடுத்தோம். அது 500க்கு மேலே போட்டு எடுத்தோம். அதை ஒன்றும் ஒருத்தையில் வச்சுங்க, சும்மா ஒரு ஒயிட்டு கலரில் ஒரு ஆஃப் ஒயிட்டில் இருக்கும். அங்கே மட்டும் அங்கே ஒரு பொட்டு பொட்டு ஃபுல்லாக வர சாரியில் எங்கே ஒரு இடத்துல பொட்டு ஒரு முந்தி மட்டும்தான் இருக்குது. டிசைன்ஸ் வரணும்னு ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த கேரளாக்காண்டி ஃபங்க்ஷன் காலேஜில் கட்டுவாங்க, அதுக்காண்டி ஒன்று வாங்கி அனுப்பினேன் தேனியிலேருந்து. ரொம்ப விலை அதிகம் இங்கேனா. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது நம்மளுக்கு ஏகேமத்தில். நிறைய பேர் சாரி கேட்டிருந்தீங்க, நான் வாங்கி வந்தேன். சாரியில் நல்லா போகுது, அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ்க்காக எல்லாம் கேட்ட மாதிரி எல்லாம் ஆர்டர் போட்டெல்லாம் வாங்கிட்டீங்க. நல்லா போயிட்டுருக்கு, இன்னும் கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்குது. சரியா? இந்த மாதிரி வந்திருக்கு கேரளா காட்டன் ஒன்று பிங்க்கில். ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் ஒயிட்டில் வரும், இப்போ பிங்க்கு, க்ரீனு, தீப்டி கலர் இந்த மாதிரி கலர்லாம் வர இருந்துச்சு. இந்த மாதிரி மாடலில் இருக்குது. அதை நான் சொன்ன மாதிரி 250 ரூபாலேருந்து 1000 ரூபா முடிய இருக்குது. மெட்டீரியெல்லாம் கொஞ்சம் மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ரேட்டு இருக்குல்ல, அதனால் தகுந்த மாதிரியாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed சொல்லலை, இதுதான் அந்த AK Ahmed. நல்லா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போக வர உங்களுக்கு குட்டி ஜப்பான்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கக்கூடிய இந்த ஏரியா தான் மதுரை விளக்குத்தூண் தான். இங்கே தான் உங்களுக்கு நான் பஸ்ஸுலேயும் போய் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது பெங்கால் காட்டன். பெங்கால் காட்டன் பார்த்திங்கன்னா 1000லேருந்து 2200 முடிய இருக்குது. அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் பெங்கால் காட்டன் கையில் எடுத்து நிறையா காட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இங்கே தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதான் இன்னும் அடுக்காமல் அங்கே போட்டுருக்கோம். இங்கே ஒன்று ஷிஃப்ட் பண்ணுறாங்க போல். ஆனால் அழகாக இருக்குங்க பெங்கால் காட்டன்லாம் கட்டிச்சு நம்ம ரொம்ப அழகாக தெரியும். ஏன்னா அந்த டிசைன் அந்த மாதிரி சாரி ஃபுல்லாக இருக்கும், ஆனால் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். கட்டினா சும்மா நச்சுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நல்லா நீட்டாக இருக்குப்பா கட்டினா சாரி கட்டினா சொல்லி அந்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. அந்த மேலேயும் தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். அதை பார்த்து நம்ம எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, இந்த மாதிரி மல்டி கலெக்ஷன்லாம் வேணும்னா மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்கு இந்த வெயிட் பண்ணுங்கள். Bye guys.